திமுக கூட்டணி தொகுதி ஒதுக்கீட்டிற்கு பிறகு வைகோ போர்வாள் கொடுப்பாரா என்பது தெரியும் என அதிமுக எம்பி தம்பிதுரை தெரிவித்திருக்கிறார். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்த நல்லாம்பிள்ளை, அணியாப்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் தம்பிதுரை மக்கள் சந்திப்பு பயணம் மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அதிமுக கூட்டணியில் கட்சிகள் ஒருங்கிணைக்கப்பட்டு வருவதாகவும் தேர்தல் நெருங்க நெருங்க காட்சிகள் மாறும் என்றும் தெரிவித்தார்.
போர்வால் தளபதினு சொல்லிட்டே இருப்பாங்க. முன்ன இங்கே போர்வால் இருந்துச்சு, எங்கே தளபதின்னு எல்லாருக்கும் தெரியும். இப்போ அந்த போர்வாலை அவரால் பயன்படுத்த முடியுமா? அதெல்லாம் கேள்விக்குறி. அவர்கள் வந்து அந்த போர்வால் வந்து அந்த அவர் போர்வால் கொடுப்பாரா, இல்லை இவர் அவருக்கு அதை தளபதி அவருக்கு இருப்பாரா கேள்விக்குறி இன்னும் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அரசியல் எதுவும் நடக்கலாம், எப்படியும் நடக்கலாம். ஆகவே அதுக்கு எதுக்கும் இப்போ சொல்கிற கருத்துக்கள் எல்லாம் போக போக கருத்துக்கள் மாறும். தேர்தல் நெருங்க நெருங்க சின்ஸ் மாறுவாங்களே, காட்சிகள் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதான் சொல்லுங்க.